Hi all, welcome back to our channel. So இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஸ் கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான். இங்கே எல்லாருமே வந்துட்டு அஹ், போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா, நம்ம எல்லாத்தோட குழந்தைங்களும் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம பால்வாடியில் விட்டுருப்போம். ஸோ அந்த பால்வாடி ஸ்கூலில் வந்துட்டு ஒரு ஒரு கரெக்டான அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கோவம் வரும். ஸோ அவங்களோட குறைகள் என்னென்னு கேட்போம். எல்லாருமே வந்துட்டு நைட்டு பகலுமா பதினஞ்சு நாள் வந்துட்டு இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களோட குடும்பத்தை விட்டுட்டு அவங்களோட வேலைகள் எல்லாமே வந்து இதில் கெடுது. ஸோ இதில் ஸ்பெஷலைஸ்டு ஒரு குழந்தையுமே வந்து கூடவே வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லா குறைகளும் வந்து நம்ம கேட்போம். கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து இதை இந்த வீடியோவையாவது பார்த்துட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்.
நாங்க வந்து சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள்.
பார்த்தீங்க
எங்களுடைய பென்ஷன் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். எங்களுடைய ஊதியம்னு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் வேலை செஞ்சா கூட இருபதாயிரத்தை கிட்ட நெருங்கல. அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த சலுகையும் கிடையாது. அந்த அதன் அடிப்படையில இந்த அரசாங்கத்து முன்னூத்தி பதிமூணு தேர்தல் வாக்குறுதியில சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியராக்குறேன், அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியராக்குறேன், முழுமையான பென்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி முன்னூத்தி பதிமூணுல முதலமைச்சர் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. நான்கு வருஷமா நாங்க காத்துட்டு இருந்தோம், இவங்க நிறைவேற்றல. இப்போ தமிழ்நாட்டினுடைய இறுதி பட்ஜெட் நடந்துட்டு இருக்கு. அதுல கண்டிப்பா முதலமைச்சர் செய்யணுங்கிறதுக்காக பதினஞ்சு நாளா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லயும் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், ஓய்வு பெற்றவர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். காத்திருப்பு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், மறியல் போராட்டம், இரவு பகலா இந்த பந்தல்குள்ளேயே தமிழ்நாடு பூரா ஊழியர்கள் காத்திருக்க மாதிரி தமிழ் இங்க கோயம்புத்தூர்லயும் காத்திருக்கோம். முதலமைச்சர் இன்னைக்கு கூட தாக்கல் பண்ணப்பட்ட பட்ஜெட்ல எங்களுக்கும் எந்த அறிவிப்பும் வரல. இனி நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் எங்கள் ஊழியர்கள் குடும்பத்தோடு மறியல் செய்வோம். எங்கள் கோரிக்கையை முதலமைச்சர் நிறைவேற்ற வேண்டும் என்பது கேட்டுக்கொள்கிறோம். நிறைவேற்றாத பட்சத்தில் எங்களுடைய போராட்டங்கள் தீவிரமாகும் என்பதை மிக தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க கோவை மாநகராட்சி அஹ், சத்துணவு அங்கன்வாடி ஊழியருங்க. எங்களுக்கு வந்து வரையறுக்கப்பட்ட ஊதியத்துக்காக வந்து நாங்க போராடுறோம். ஒவ்வொரு முறையும் நாங்க போராடுறோம். ஆனா என்னைக்குமே எங்களுக்கு வெற்றிங்கிறதே இது வரைக்கும் இல்லைங்க. அதே மாதிரி எட்டு வருஷம் ஆச்சு வேலைக்கு ஆள் எடுத்து. எங்களுக்கு பணியாளர் வந்து சத்துணவு சத்து அமைப்பாளர், சமையலாளர், உதவியாளர்னு சொல்லிட்டு மூணு வகையா நம்மளுக்கு எடுப்பாங்க. ஆனா இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில வந்து இது வரைக்குமே வந்து அந்த மூணு பேர் மூணு பேர் ஆள் வந்து எடுக்கவே இல்லை. வேலை பளு ஜாஸ்தியா இருக்கு, ஆனா சம்பளம் வந்து குறைவா இருக்கு. எங்களுக்கு சாதாரணமா வந்து ஒரு பேசிக் பே பேசிக் பே வந்து டிஏ இல்லாம ஒரு அமைப்பாளருக்கு வந்து ஏழாயிரத்தி நூறு ரூபாய், சமைய அதே மாதிரி சமையலாளருக்கு நாலாயிரம் ரூபாய், ஒரு உதவியாளருக்கு மூணாயிரம் ரூபாய். இது டிஏ இல்லாமங்க எங்களுக்கு வர்ற சம்பளம் இதுதான் கொடுக்குறாங்க. ஆனா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லிட்டு சொன்னது வந்து இன்னை வரைக்கும் எங்களுக்கு நிறைவேறல. முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செய்யறோம். ஆனா ஒரு நாளும் வந்து எங்களுக்கு சம்பளம் வந்து நாங்க நிறைவா வாங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இருபதாயிரத்தை இருபத்தி ரெண்டு இருபதாயிரத்தை தாண்டினதே இல்லை. முப்பது வருஷம் சர்வீஸ் ஆகி ரிட்டையர்ட் ஆனவங்க இன்னை வரைக்கும் இருபதாயிரத்தை தாண்டினது இல்லை. அந்த மாதிரிதான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரிட்டையர்ட் ஆன பின்னாடி அறுபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கினா எப்படி நாங்க வீட்டு வாடகை கொடுப்போமா, சாப்பிடுவோமா, நாங்க என்ன பண்ணுவோம்? ஒவ்வொருத்தருக்கும் ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல இருந்து வேலை செய்யற காலத்துல முப்பது வருஷமாவும் கஷ்டப்படுறோம். அறுபது வருஷம் ரிட்டையர்ட் ஆகி அறுபது வருஷம் கழிச்சும் திரும்பவும் நாங்க கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையா இருக்குது. எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஊதியம் வந்து வேணும். காலி பணியிடங்களை நிரப்பணுங்க. இன்றைய வரைக்கும் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பல. ஹெல்பர்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. அது மூணாயிரம் ரூபாய் ஒரு இது அந்த பிக்ஸ் பண்ணி அதை எடுத்திருக்காங்க. அது மட்டும் பத்தாதுங்க. எங்களுக்கு இந்த கோரிக்கை நாங்க நிறைவேற வரைக்கும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
திட்டம் வந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்க. நாங்க கேட்கற வந்து பென்ஷன் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் எங்களுக்கு வேணும்னு நாங்க கேட்கறோம். ஆனா அதை வந்து இவங்க வந்து மறுக்கப்படுறாங்க. இப்ப ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபா போட்டிருக்காங்க. அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அந்த ஓய்வூதியத்தெல்லாம் வாங்கினா எங்களுக்கு பத்தாது. ரெண்டாவது சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து இப்ப இன்னைக்கு ரோட்ல உட்கார்ந்து பதினஞ்சு பதினாறு நாள் ஆக போகுது. ஆனா இது இது வரைக்கும் வந்து இந்த அரசு யாரும் கூப்பிட்டு பேசமில்லை, ஒண்ணும் இல்லை. ஒரு கலெக்டரும் கூட எங்களை வந்து என்ன பண்றீங்கன்னு கூட கேட்க கிடையாது. ஒரு அரசியல்வாதிகள் எந்த கட்சியும் இல்லை, ஆளுங்கட்சினால் வரணும், ஆளுங்கட்சியும் வரல. அப்ப இப்படியே ரோட்ல நாங்க எப்ப பார்த்தாலும் போராடி போராடிட்டு உட்காந்துருக்கணுமா? ஏன் இந்த அரசுக்கு தெரியாதா? இந்த தமிழக அரசு இன்னைக்கு வந்து பட்ஜெட்ல அறிவிச்சிருக்குது, ஒரு இதையுமே எங்களுக்கு அறிவிக்கல. நாங்க இப்படி ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறதா? இனிமே எத்தனை நாளைக்கு நாங்க உட்கார்ந்து இருக்கிறது ரோட்ல? எங்க குழந்தை குட்டியில எல்லாம் விட்டு ரோட்லயே நாங்க காலம் கட்டிக்கலாமா? இல்ல நாங்க ரிட்டையர்ட் ஆக வரைக்கும் இந்த ரோட்ல தான் நாங்க உட்கார்ந்து இருக்கணுமா? எங்களுக்கு இன்னைக்கு காலம் போயிரும் போல இருக்கு. இந்த போராடி போராடி எங்களுக்கும் வயசாகி போச்சு. ஆனா இன்ன வரைக்கும் இந்த காலமர ஊதி வரமாட்டேங்குது. அவங்க ஆட்சியிலயுமே அதே சரி, இவங்க ஆட்சியிலயும் சரி, இப்படி ரோட்ல உட்கார வச்சிருக்காங்க.
அதே மாதிரி
நாங்க கேட்கறது எல்லாமே பென்ஷன் திட்டம். எங்களுக்கு காலமரம் முன்னூத்தி பதிமூணு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க. இல்ல அப்படின்னா திரும்ப திரும்ப எல்லாமே இன்னும் போராடக்கூடிய நிறைய வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்குது. நாங்க வந்து இந்த ஸ்ட்ரைக்கை வந்து முடிக்கிற மாதிரி இல்ல. அவர் அறிவிக்காம நாங்க முடிக்க மாட்டோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. தயவு செஞ்சு எங்களோட கோரிக்கைகளை வந்து அவர் கண்டிப்பா முதலமைச்சர் திரும்பி பார்க்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
எங்களுக்கு ஏன்னா பென்ஷன் வந்து நாங்க கேட்ட எங்களுக்கு வந்து இப்ப வரைக்கும் ஜீவோவும் வரல.
ஜீவாவும் இல்ல, அதுக்கு ஜீவாவும் இல்ல.
மூணாயிரத்தி நானூறு ரூபான்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்து ஒரு டிஏவோட டிஏ அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சா பிறகு பிக்சடா மூணாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுத்தா இப்ப இந்த இந்த காலத்திலேயே எங்களால வந்து பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இனி வருங்காலத்துல நாங்க என்ன பண்றதுன்னே தெரியலீங்க.
ஒரு டீ விற்கிது இருபத்தஞ்சு ரூபாய்.
அதை டிஏ.
இதை வாங்கி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாக்கலாம். காலை எங்களோட காலை சத்து நூலியா போயாச்சு.
இந்த அம்மா இந்த குழந்தையும் வச்சுட்டு ஸ்கூலையும் பார்த்துக்கிட்டு.
இந்த போடுறதுக்கு ஒரு முடிவே இல்லை. ரெண்டு வாரமா வந்துட்டே இருக்கிறோம். இன்னும் ஒரு மு- இதே இல்லை, முடிவு இல்லாமே இருக்குது.